வணக்கம் and welcome back to our channel oorsutriparppom. என்ன மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்கேன்னா நம்ம மேட்டூரில் 16 கண் பாலத்துக்கு பக்கத்தால் தான் மக்களே நின்றுருக்கேன். இப்போ தண்ணி திறந்து விட்றதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் வியூவில் காட்டுற மாதிரி எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த எண்டுலேருந்து அந்த ஃபுல் எண்டுமே பாருங்கள், ஃபுல்லாக மக்கள் எக்கச்சக்கமாக வந்திருக்காங்க பார்க்கறதுக்காக. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே திறந்து விட்றதா சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். இப்போ நியூஸ் சேனல்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இந்த எண்டில் பாருங்கள், நியூஸ் சேனல்லாம் நின்றுட்டு இருக்காங்க.
இல்ல அதான் நாய் முடுக்கி விட்டாங்க.
இப்போ மேலே எல்லாருமே ஒவ்வொரு கேட்டுக்கு ஒவ்வொருத்தர் நின்றுட்டு இருக்காங்க பாருங்க.
நாய் முடுக்கிறதுக்கு அங்க போனாரு.
மக்கள்ஸ் ஒரு வழியாக 16 கண் பாலத்தில் தண்ணி திறந்து விடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. மேலே பாருங்க, ஒவ்வொரு கேட்லேயும் ஒவ்வொருத்தவங்க சுற்றிட்டு இருக்காங்க. மக்கள் தண்ணியை திறந்து விட்டாங்க. இங்கே பாருங்க, அந்த கரெக்டாக இந்த ஓரத்தில் ஒரு நாய் வேற போயிட்டு இருக்கு. ஏ அந்த ட்ரோனை நாய்கிட்ட வர்றா. மக்கள்ஸ் இங்கே பாருங்க, 14 நம்பர் பாலத்தில் திறந்து விட்டாங்க. அந்த கேட்டில் 14ல தண்ணி வந்துருச்சுப்பா. இங்கே வேற பாருங்க, ஆம்புலன்ஸ் கூட போக முடியாது, பயங்கர க்ரௌடு.
நாய் போச்சு, அவ்வளவுதான்.
நாயெல்லாம் வந்துடும். மக்கள்ஸ் இங்கே பாருங்க, வேற லெவலில் வந்துட்டு இருக்கு தண்ணி. அந்த நாய் வேற நடுவுலயே நின்றுட்டு இருக்கு பாவம்.
அது அவ்வளவுதான். நாய் நாய் மாட்டு அதான் அதான் ஓடியாருது பாரு, பாரு காரைக்கு காரைக்கு ஓடியாருது பாரு.
மக்கள் இப்போது 3 இதில் திறந்து விட்டாங்க, 3 கேட்டில் போயிட்டு இருக்கு. 16, 15, 14 மூணுலேயும் போயிட்டு இருக்கு. இப்போ 13 நம்பர் கேட்டுக்கு போயிருக்காங்க. மேலே பாருங்க,
அதுக்கு அவ்வளவுதான்.
என்னடா இது நாய்?
மக்கள்ஸ் வேற மாதிரி இருக்கு மக்கள்ஸ். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு, வேற மாதிரி இருக்கு
நாய் அடிச்சிக்கிச்சு, நாய் அவ்வளோதான் தூக்கி பிடிச்சி. அதான் அவத்துக்கால நாய் அவ்வளோதான் தூக்கிடுச்சு. இதுல வந்து உழுவும் பாரு, இதுல வந்து உழுவும் பாரு.
மக்கள்ஸ். அந்த நாய் அவ்வளவுதான் மாட்டிக்கிச்சான் தண்ணியில.
நாய் காணமா, நாய்
நாய் உள்ள விழுந்துருச்சான். பாருங்க எவ்வளவு அழுக்கு தண்ணி மக்கள்ஸ். இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஓட இங்க பாருங்க மக்கள்ஸ், இந்த நாய்க்குட்டி பாரு எங்கன்னு வரும் பாரு. சைலர்லாம் போட்டாங்க பாரு, சைரன்லாம் போட்டாங்க. இப்போ எல்லா கேட்டும் ஓப்பன்ல. மக்கள்ஸ் வேற லெவல்ல இருக்கு. இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, பயங்கர கூட்டம். நம்ம கேமராமேன் பாருங்க, ட்ரோன் பாருங்க விட்டுட்டு இருக்கோம். இப்போதைக்கு பாருங்க, 1 2 3 4 5 6 6 கேட்ல திறந்துருக்காங்க. தண்ணி கொஞ்சம் பயங்கரமா நாத்தடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு மக்கள். பாருங்க பாரு, எல்லா கலர்லயும் தண்ணி வருது. கருப்பு, மஞ்சள், வெள்ளை, பச்சை. டேய் அங்க போயிட்டு இருக்க வாண்டுறோண்ணா நான் அந்த கேட்டு பக்கத்தால இல்ல, அங்க ஒண்ணு பறந்துட்டு இருக்கு. நீ டாப் விழுந்துடுற, டாப் விழுந்துடுற, செமையா தெரியும்டா. கடைசி வரைக்கும் அந்த நாய்க்குட்டி காணோம்.
எல்லாம் திறந்து விடுறாங்க.
அங்க அங்க ரெண்டு பேரும் வேகமா போறாங்க,
சாமி கும்பிட்றதா?
சாமி கும்பிடுறாங்கடா. பாரு ஏர்டேஸ் பறக்குது பாரு. மக்கள்ஸ் ட்ரோன்லாம் வேற லெவலில் பறக்க விட்டுட்டு இருக்காங்க. பாருங்க கிரௌடா.
இன்னும் இந்த ஆம்புலன்ஸ் போகலடா. நம்ம பக்கத்தால வா, அப்படியே கீழே இறங்கிக்கோ. தெரியுறமா? தெரியுறமா?
ஆமாடா.
வரக்கட்டியா?
ரொம்ப மேல அந்த தண்ணி
வேற வேற லெவல்ல செம்மையா இருக்கு.
நாய் போச்சு, அவ்வளவுதான்.
நாயெல்லாம் வந்துடும். மக்கள் இங்க பாருங்க, வேற லெவல்ல வந்துட்டு இருக்கு தண்ணி. அந்த நாய் வேற நடுவுலயே நின்றுட்டு இருக்கு பாவம்.
அது அவ்வளவுதான். நாய் நாய் மாட்டு.
மக்கள் இங்க பாருங்க, பயங்கர கூட்டம், ஃபுல் டிராஃபிக்கு. போலீஸ் எல்லாமே பார்த்தீங்களா இப்போ எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் ஒரு வழியாக 16 கண் பாலத்தில் தண்ணி திறந்து விட்டதா ஃபுல்லாக வீடியோ எடுத்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு லைக் மட்டும், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய். இங்கே பாருங்க முன்னாடி போகலாமா?